வணக்கம் நண்பர்களே, welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20/6/2025 வெள்ளிக்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் ஒரு சிறப்பான மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும். எல்லாரும் ஒரு ஆலய வழிபாட்டோடு நீங்கள் இன்றைய நாளை நீங்கள் தொடங்கும் போது இன்னமும் ஒரு சிறப்பான மேன்மையான பலன் இருக்குது. வெள்ளிக்கிழமை நாள்களில் வந்து நீங்கள் தினந்தோறும் கோயில்களுக்கு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வெள்ளிக்கிழமையை பொறுத்த வரைக்கும் ஏன் அப்படி வெள்ளிக்கிழமையினுடைய வந்து நம்ம கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா மகாலட்சுமியுடைய நாள் இல்லையா? அதனால் மகாலட்சுமியுடைய நாட்களில் நீங்கள் வந்து போகும்போது உங்களுக்கு மிகச்சிறந்த வாய்ப்புகளும் சிறப்பான ஒரு நன்மைகளும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் சரிங்களா. அதே மாதிரி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஆலயங்கள் பெஸ்ட்டாக இருக்கும் சரிங்களா. இப்போ வந்து மேசத்தில் இருந்தீங்கன்னா மேசத்தில் முருகனுக்கு உகந்த நாளாக இருக்கும். சுக்கிரன் இருந்தால் சுக்கிரன் மகாலட்சுமியுடைய வழிபாடு. புதன் வந்து பார்த்திங்கன்னா புதன் வந்து நமக்கு பெருமாளுடைய வழிபாடு. இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களுக்கும் வந்து ஒவ்வொரு விதமான தெய்வங்களை நம்ம வழிபடும் போது மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். மிகப்பெரிய மாற்றம், அதாவது உங்களுடைய ராசிநாதனுடைய இஷ்ட தெய்வம் வந்து நீங்கள் வழிபடும் போது உங்களுக்கு மிகச்சிறப்பான பலன்கள் இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு ஹோரைநாதன் வழிபடுறது, அதாவது நீங்கள் எந்த ஹோரையில் பிறந்தீங்களோ அந்த ஹோரைநாதனை வழிபடுறது மிகச்சிறப்பாகவே இருக்கும். அது போக உங்களுடைய எப்பயுமே வந்து பொதுவான ஒரு பலன் என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே வந்து ஒரு மனிதன் வந்து தன்னுடைய குடும்பம் நலத்துக்காக ஒரு தெய்வம் இருக்குது, குல தெய்வம்னு பேர். அதுக்காக இந்த குடும்ப நலனுக்காகவே வாழ்ந்த ஒரு தெய்வங்கள் பேர் குல தெய்வம். இந்த மாதிரி குலதெய்வங்கள் வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் தமிழர்களுடைய வரலாற்றில் வந்து மிக முக்கிய பங்கு வகிக்கக்கூடியது குலதெய்வம். அந்த குலதெய்வ வழிபாடுங்கிறது என்றைக்குமே நீங்கள் மறந்துடக்கூடாது. அதுக்கப்புறம் தான் இஷ்ட தெய்வங்கள் வழிபாடு செய்யணும் சரிங்களா. முதல்ல உங்கள் குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் முதல்ல யாரெல்லாம் வந்து குலதெய்வம் வந்து வழிபாடு இல்லாமல் இருந்தாங்களோ அதை ஜாதகத்திலே மென்ஷன் பண்ணணும். ஜாதகத்திலே வந்து உங்களுக்கு அதனுடைய இப்போ இதை காட்டும், இன்டிமேஷன் காட்டும் சரிங்களா. நீங்கள் வந்து ஒரு ஜாதகத்தை வச்சு அவங்க குலதெய்வம் எதுன்னு சொல்ல முடியும். அதே மாதிரி ஒரு ஜாதகத்தை வச்சு அவங்க குலதெய்வ வழி அருள் இருக்கா இல்லையாங்கிறதையும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும் சரிங்களா. அதுக்கு ஒன்றுமே இல்லை, ஐந்தாம் அதிபதி போய் ஒரு 6ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ மறைஞ்சிட்டார் அப்படின்னாலே உங்களுக்கு குலதெய்வ வழிபாடுங்கிறது விட்டு போச்சு அப்படின்னு அர்த்தம் சரிங்களா. சரியான குலதெய்வ வழிபாடு இல்லைன்னு அர்த்தம், புரியுதுங்களா. நீங்கள் பிறக்கும் போதே உங்கள் முன்னோர்களும் வந்து அந்த மாதிரி ஏதாவது வழிபாடு மிஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நீங்கள் பிறந்ததுக்கப்புறமும் வந்து அந்த குலதெய்வம் வந்து வழிபாடு இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். உங்களுடைய ஜாதகம் நீங்கள் பிறக்கின்ற ஜன ஜாதகத்தில் உங்களுடைய அஞ்சாம் அதிபதி போய் 6லையோ 8லையோ 12லையோ மறைஞ்சிட்டார் அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய ஒரு பாவம். அது வந்து அந்த குலதெய்வ வழிபாடு செய்யாதனால தான். அந்த மாதிரி வந்து மறையும் போது என்ன புத்திர பாக்கியங்கிறது இல்லாமல் போகும். அது மாதிரியான செயல்களில் நீங்கள் தயவுசெய்து ஈடுபடாதீங்க. உங்களுடைய அடுத்த சந்ததியாவது வந்து உங்களுக்கு நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கட்டாயமாக குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் கண்டினியூவாக இருங்க. அப்போ தான் உங்களுடைய பிறக்க போகிற குழந்தைகளுக்கும் அந்த மாதிரியான நிலைமைகள் வராமல் நீங்கள் தப்பிக்க முடியும். இப்போ வந்து உங்களுடைய ஜாதகம் கெட்டுருச்சு, உங்களுடைய ஜாதகத்தில் வந்து உங்கள் அம்மா அப்பா வந்து குலதெய்வ வழிபாடு மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது உங்களுடைய ஜாதகத்தை இண்டிகேட் பண்ணிடும் சரிங்களா. உங்கள் பரம்பரையில் நீங்கள் அந்த மாதிரி குலதெய்வ வழிபாடு இல்லாமல் பண்ணிட்டீங்க அப்படின்னு தெரிஞ்சு போயிடும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி இந்த ஐந்தாம் அதிபதி வந்து ராகு கூடயோ இல்லை கேது கூடயோ சேர்ந்துருந்தாருன்னா இன்னும் சுத்தமாக போகும். அதெல்லாம் அந்த மாதிரிலாம் நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய குழந்தைங்களுக்கு அந்த மாதிரியான பாவத்தை சேர்க்காமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கட்டாயம் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு நீங்கள் மேற்கொள்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது நீங்கள் செஞ்சனாலே உங்களுடைய குழந்தைகளுக்கு மிகச்சிறப்பான பலன்களை கண்டிப்பாக இருக்கும். அவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்றம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும். உங்களுடைய குழந்தைகளுக்காக தான் நீங்கள் வாழ்கிறீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் கடைப்பிடிங்க. குலதெய்வ வழிபாடை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. அது வந்து உங்களுடைய பையன் வரைக்கும் உங்கள் தலைமுறை தலைமுறைக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். சரிங்களா? ஓகே, இப்போ வந்து நம்ம வேத ஜோதிடத்தை பற்றி நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போ கோச்சார பலன்களை நம்ம பார்ப்போம். கோச்சாரத்தில் நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி வெள்ளிக்கிழமை இன்றைய நாள் எப்படி இருக்கும் கோச்சாரத்தில் அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு மேசம். மேசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் நீலம். சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகும். அதே மாதிரி ஒப்பந்தங்கள் இன்றைய நாளில் கையெழுத்திடுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ஏதாவது ஒப்பந்தம் சம்மந்தமான விஷயங்கள் இன்றைய நாளில் நீங்கள் சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். அது உங்களுக்கு லாபத்தையும் மேன்மையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதுபோக இன்றைய நாள் ஆர்வத்தோடு நீங்கள் செயல்பட வேண்டிய நாளாகவும் இருக்கும். ஏதாவது ஒப்பந்தம் சம்மந்தமான டாக்குமெண்ட்ஸ் சம்மந்தமான ஒப்பந்தங்கள் போடுறதாகட்டும், வேலைக்கு சம்மந்தமானது எதாக இருந்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். அது நல்ல வழியில் முடியும். சரிங்களா? அதுக்காக நீங்கள் வழிபாடு கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் கையெழுத்து போடுறது, ஒப்பந்தங்கள் இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் செய்யும் போது இன்றைக்கி ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் இருக்கும். உங்களுக்கு வந்து 5 8ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் நீலம். சரிங்களா? அடுத்து வந்து இடபம். இடபத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசையை வந்து தெற்கு, ராசியா நிறம் பழுப்பு. சரிங்களா? அதே மாதிரி வந்து இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சூப்பரான பலன்கள் தான் இருக்குது. அதில் வந்து இன்றைக்கி லாபகரமான நாளாகவும் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாகவும் அதே மாதிரி விருப்பங்கள் நிறைவேறும் நாளாகவும் இருக்குது. அதாவது நீங்கள் ஏதாவது விரும்புகிறீங்கன்னா அந்த விஷயங்கள் ஒன்று நாளுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். லாபம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான பலனாகவே இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஆலய வழிபாட்டோட இன்றைய நாள் தொடங்கணும். இன்னும் கூட மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா தெற்கு, ராசி நிறம் பழுப்பு. 4 7ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் சிவப்பு. சிந்தித்து செயல்படவும் அலைச்சல்கள் ஏற்படும் நாளாகவும் அதே மாதிரி வந்து இன்னல்கள் பிறக்கும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாள் கொஞ்சம் ஒரு சுமாராக தான் இருக்கும். பட் இருந்தாலும் நல்லா தான் இருக்குது உங்களுக்கு. அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதுசாக ஏதாவது வேலை சம்மந்தமான விஷயங்களில் நீங்கள் வந்து ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். புது விஷயத்தை நீங்கள் செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. கொஞ்சம் இன்னல்கள்லாம் இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி ஒரு வெற்றிகரமாக நீங்கள் செயல்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகவும் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 8 + 1ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து கடகம். கடகத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் பச்சை. சரிங்களா? அதே மாதிரி விவேகத்துடன் செயல்பட வேண்டிய நாளாகவும் அனுசரித்து செயல்பட வேண்டிய நாளாகவும் பிரச்சனைகள் நீங்கும் நாளாகவும் தடைகள் விலகும் நாளாகவும் இருக்குது. ஏதாவது உங்களுக்கு ஏதாவது தடைகள் இருந்தால் கூட அது விலகிடும். இன்றைய நாள் பிரச்சனைகள்லாம் தீர்ந்து ஓரளவுக்கு சுமூகமான ஒரு நல்ல தீர்வு ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் விவேகத்துடன் செயல்படுறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் பச்சை. சரிங்களா? அதே மாதிரி கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 + 4ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 7 4ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பர் இருக்குது. அடுத்து சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் சாம்பல். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாள் அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. கவனத்துடன் செயல்பட வேண்டியும் மாற்றங்கள் உண்டான நாளாகவும் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள், கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், கொஞ்சம் வந்து நம்ம அனுசரித்து செல்வது, அதாவது பெரிய பெரிய விஷயங்கள் நீங்கள் பெரியவங்க சின்னவங்க பார்க்காம வார்த்தையை விடுறது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பண்ணாதீங்க. கொஞ்சம் கோபதாபங்களை இன்றைய நாளை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைய நாள் வந்து சில மனசங்கடங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு இருக்குது. அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நடக்கிறது மிகச்சிறப்பான பலன்களை கண்டிப்பாக தரும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை என்ன? தெற்கு, ராசியான நிறம் வந்து சாம்பல். சரிங்களா? அதே மாதிரி 6 + 5ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வடமேற்கு, ராசியா நிறம் ப்ரௌன். சரிங்களா? பிரச்சனைகள் குறையும் நாளாகவும் ஆதாயகரமான நாளாகவும் முன்னேற்றங்கள் உண்டான நாளாகவும் இருக்குது. உங்களுக்கு இன்றைய நாளில் பொறுத்து வரவு வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு, அதாவது ஆதாயம் பெறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி முன்னேற்றங்கள் உயர்வுடன் முடியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி பிரச்சனைகள்லாம் குறைய இருக்கும் இந்த நாளில் வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை வடமேற்கு, ராசியா நிறம் ப்ரௌன். ப்ரௌன் கலர் உங்களுக்கு ஒரு சூப்பரான நிறமாக இருக்கும். அதே மாதிரி 3 + 4ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு துலாம். துலாம் ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் வெள்ளை. சரிங்களா? புரிதல் உண்டான நாளாகவும் திறமைகள் வெளிப்படும் நாளாகவும் அதே மாதிரி ஒத்துழைப்புகள் மேம்படும் நாளாகவும் தெளிவு பிறக்கும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு தெளிவான மனநிலையில் இருப்பீங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் புத்துணர்ச்சி, நம்ம மனசு தெளிவாக இருந்துச்சுனாலே புத்துணர்ச்சியோடு செயல்படுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூப்பரான மேன்மையான பலன்கள் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி நீங்கள் ஒரு ஆலய வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்னும் கூட அந்த பலனை ரெட்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குறதுக்கு காத்திருக்கு. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் வெள்ளை. அதே மாதிரி 9 7ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து விருச்சகம். விருச்சகத்தை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தென்மேற்கு, ராசியா நிறம் மயில் நீலம். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விரயங்கள் ஏற்படும் நாளாகவும் நுணுக்கங்களை அறிந்து கொள்வீர்கள். அதே மாதிரி கருத்து வேறுபாடுகளை குறைக்க வேண்டும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விரயம் இருந்தாலும் அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலங்களை அறிவீர்கள், நுணுக்கங்களை அறிவீர்கள். அதே மாதிரி கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளும் இன்றைய நாளாக களையிறது ரொம்ப ரொம்ப நல்லது. யார்ட்டையும் வாய் கொடுக்காமல் இருக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் இன்றைய நாளில். அதை செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்மேற்கு, ராசியா நிறம் மயில் நீலம். அதே மாதிரி 7 + 8ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து விருச்சகம். அடுத்தது வந்து தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியா நிறம் பச்சை. சரிங்களா? வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும் அதே மாதிரி தாமதங்கள் குறையும் நாளாகவும் அதே மாதிரி அலைச்சல் உண்டான நாளாகவும் இருக்குது. கொஞ்சம் ஆதாயமும் இருக்குது. நீங்கள் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஆதாயத்தை எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஒரு ஆலய வழிபாடு ரொம்ப முக்கியம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் இன்னும் கூட மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசி நிறம் பச்சை. 4 6ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து மகரம். மகரத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா வடமேற்கு, ராசியா நிறம் வெள்ளை. புரிதல் மேம்படும் நாளாகவும் அதே மாதிரி ஆர்வம் அதிகரிக்கும் நாளாகும். அதே மாதிரி ஆரோக்கியம் மேம்படும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்தாலும் கொஞ்சம் மேம்படுறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாளை பற்றி புரிதல் மேம்படுறதுக்கான வாய்ப்புகளும் அதே மாதிரி சில விஷயங்களில் ஆர்வமான செயல்பாடுகளும் இன்றைய நாளில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அனுகூலமான திசை வடகிழக்கு, ராசியா நிறம் வெள்ளை. சரிங்களா? அதே மாதிரி 6 7ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு. அறிமுகங்கள் ஏற்படும் நாளாகும். இன்னல்கள் குறையும் நாளாகும். துரிதமான செயல்பாடுகள் இருக்க வேண்டிய நாளாகும். அதே மாதிரி பெரிய வாய்ப்புகள், எதிர்பார்ப்ப வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு. சரிங்களா? அதே மாதிரி 8 9ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதுக்கடுத்து மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியான நிறம் இளஞ்சிவப்பு. புரிதல் மேம்படும் நாளாகவும், ஆதரவுடன் செயல்பட வேண்டிய நாளாகவும், அனுகூலங்கள் கிடைக்கும் நாளாகவும், பிரச்சனைகள் குறையும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடும். அதாவது உங்களுக்கு முன்னாடி கடன்லாம் கொடுத்துருப்பீங்க இல்லையா, கடன் வாங்கினாலும் சரி கடன் கொடுத்தாலும் சரி அதெல்லாம் நீங்கள் தீர்ந்து போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சரிங்க? சின்ன சின்ன கடன்லாம் தீர்ந்துடும். ஆனால் பெரிய கடன்லாம் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு இன்னும் முடியலையே சனி, உங்களுக்கு இந்த சனி, சரியா? அதனால் சொல்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 7 5 7ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். இன்றைய நாள் ஒரு ஆலய வழிபாட்டோட இன்றைய நாளை நீங்கள் சிறப்பாக மேன்மையாக செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.